கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தியடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி என்றதும் நம்மில் அநேகர் அதனை ஒரு நற்சுபாவ வளர்ச்சியாகவும் வேதாகமத்தை படிப்பது, இச்சைகளை கட்டுப்படுத்தி வாழ்வது போன்றவற்றையே நினைக்கின்றனர். இந்த விஷயங்களில் வளர்ச்சி தேவைதான் என்றாலும் இவற்றை மட்டும் முக்கியமான நோக்கமாக கொண்டு வாழ்வோமானால் அவற்றில் சலிப்பு ஏற்படும். அதனால் முதலில் தேவ உறவிலும் அவரை அறிகின்ற அறிவிலும் அவரோடு பேசி பழகும் அனுபவங்களிலும் வளர வேண்டும். அது மட்டுமல்ல, தேவனுடைய அன்பை அனுபவிக்கும் செயல்களில் வளர வேண்டும். மேலும் தேவன் அருளும் சமாதானம், சந்தோஷம், விசுவாசம் ஆகியவற்றில் அனுபவிப்பதில் வளர வேண்டும். இப்படி வாழ்வதற்கு ஆர்வமும் அவரோடு நேரங்களை செலவிடும் தாராளமும் நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய பண்புகளும் குணாதிசயங்களும் தானாகவே தேவனுக்கு பிரியமானதாக மாறும். அது நம்முடைய வாழ்க்கையில் சலிப்பு ஏற்படுத்தாமல் மாறாக உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.